ஜூலை 17, 2024 கடலூர் மாவட்டம் கரமணி குப்பம் பகுதியில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. ஸோ அந்த கால் எடுத்த போலீஸார் வந்து ஹலோ அப்படின்னு சொல்றாங்க. அங்கிட்டு இருந்து நீ பேசுறா நீ பேசுறா நீ பேசுறான்னு சொல்லி சொல்றாரு. ஹலோ, யார் பேசுறது அப்படின்னா, சார் எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல வந்து உள்ள வந்து வாடை வருது, என்னன்னு வந்து பாருங்க சார்ன்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து போலீஸ் அந்த அட்ரஸ் இருந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து பாக்குறப்ப வந்து வீடு பூட்டியிருக்கு. ஸோ அந்த வீடு வந்து கிட்டக்க போறாங்க, வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இமிடியேட்டா வந்து கதவை உடச்சிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனோடனே குப்புன்னு கதவை இப்படி திறக்கிறாங்க, குப்புன்னு பெரிய நாத்தம். அப்படி திறந்து இப்படி பாக்குறாங்க, உள்ள 3 உடல் வந்து கருகிய நிலையில இருக்கு. எல்லாருக்குமே சாக்கி. இமிடியேட்டா அந்த போலீஸ்க்கு பின்னாடியே ஒரு 4-5 பேர் வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இங்கிட்டு வந்து எட்டி பார்க்க வந்தாங்க. இல்லை போ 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 அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இமிடியேட்டா வந்து போலீஸ் அந்த பகுதியை வந்து இமிடியேட்டா கண்ட்ரோல்ல கொண்டு வர்றாங்க. ஸோ ஏதாவது ஒரு பொருள் வந்து காணாம போயிருக்கான்னு பாக்குறாங்க. ஸோ செல்போன் எல்லாமே வந்து என்னன்னா அங்க அப்படியே இருக்கு. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், அப்படியே இருக்கு. கிட்டத்தட்ட 6 செல்போனு. ஸோ உடம்ப வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து பாக்குறப்ப சரி, போலீஸ் வந்து உள்ள பார்த்தோன்னே தெரியுது உடம்புல வந்து பயங்கரமான வெட்டுக்காயம், ஃபுல்லா அந்த வீடே வந்து ஒரு ரத்த சிதறலா இருக்கு. ஸோ என்னன்னா இறந்த பின்பு வந்து பெட்ரோலை ஊத்தி கொளுத்திருக்காங்க. ஸோ அது தெரியுது. ஸோ வந்து என்னன்னா ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எல்லா டீட்டெயிலுமே கேட்கறாங்க. போலீஸ் வந்து என்னன்னா பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, இவங்க சொந்தக்காரவங்க யார் இருக்காங்களா, இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயத்த கேட்கறாங்க. இவங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. இமிடியேட்டா அது வந்து ஒரு ரிப்போர்ட்டாவே டக்கு டக்கு டக்குன்னு இமிடியேட்டா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இறந்து போனவங்க வந்து 3 பேரு. சுகந்தகுமார், அவர் வந்து ஒரு 40ல இருந்து 45 வயசு இருக்கும், அவங்களுடைய தாயார், அப்புறம் வந்து சுகந்த குமாரோட பையன். ஸோ 3 பேர் இருக்காங்க. ஸோ 3 பேரை பத்தியும் விசாரிக்கிறாங்க, எப்படி என்ன அப்படின்ட்டு. குமார் வந்து ஹைதராபாத்ல வேலை. ஸோ அவன் வந்து என்னன்னா ஹைதராபாத்ல 15 நாளும் இங்க 15 நாள் இருக்கான். அதாவது இங்க 15 நாள் வந்து அங்க வந்து வேலை பார்த்துட்டு 15 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து வேலை பார்க்கிறவன். ஸோ அவனை பத்தி கேட்கிறப்ப அவனை பத்தி கொஞ்சம் அரசல் புரசலா தப்பா சொல்றாங்க. தப்பா சொல்றாங்கன்னா அவன் வந்து என்னன்னா ஏற்கனவே வந்து டைவர்ஸ் ஆனவன். அவன் வந்து ஒரு பெண்ணோட வந்து, அதாவது சுல்தானான்ற ஒரு பெண்ணோட வந்து ஒரு லிவிங் டுகெதரா வாழ்ந்திருக்கான். அந்த வாழ்ந்த காலத்துல வந்து அவங்களுக்கு வந்து நிசாந்த்ன்ற ஒரு பையன் பிறந்திருக்கான். அந்த நிசாந்த் தான் வந்து இப்ப வந்து அந்த 3 பேர்ல ஒரு ஆறு இறந்திருக்கான். சுகந்தகுமாரோட வாழ்ந்த சுல்தானா பொண்ணு வந்து அவங்க வந்து கொஞ்ச காலம் இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. பசங்களை இவன் தான் வச்சிருக்கான். ஸோ இது இங்க இடத்துல ஒரு கேள்விக்குறி. ஸோ அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றப்ப பேக் சைட்ல இருக்க ஒரு பொண்ணோட ஒரு கள்ள உறவு இருக்குன்றப்ப அதை ஐடென்டிஃபை பண்றாங்க. அந்த பொண்ணுடைய பேரு எல்லா டீட்டெயிலுமே. சார் அந்த பொண்ணு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டு சார், இவங்களுக்குள்ள கள்ள உறவை பார்த்துட்டு வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து தூக்கு போட்டு வீட்லயே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார் சார், எங்களுக்கு தெரியும் சார் அப்படின்றாங்க. ஸோ என்னடா போலீஸ் வந்து அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சிக்கலான ஒரு குழப்பமா இருக்கு, ஸோ கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ஸோ பாத்தீங்கன்னா பேக் சைட்ல இருக்க அந்த வீட்டை போய் பாக்குறாங்க. அந்த வீடு வந்து பூட்டி இருக்கு. ஸோ அந்த அப்பா வந்து ஏற்கனவே இறந்துட்டாரு, அம்மா வந்து ரயில்ல வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்றாங்க. பையனை வந்து காலை சரி ஒரு வேலைக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி கிட்டக்க இருக்க பையன் நம்பர் வாங்கிப்பாங்க. அவனுடைய பேர் வந்து சங்கரான்னு. போன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சரின்னு சொல்லி போன் ட்ரேஸ் பண்ண சொல்லிட்டு அந்த உடல்கள் வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ இமிடியேட்டா இதுக்கான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க வந்து என்னன்னா அந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மத்தியானத்துக்குள்ளேயே டக்குன்னு கால் சார் அந்த இதுல 6 செல்போன்லயும் எல்லாமே ஃபார்மேட் மாத்திட்டாங்க சார், எதுவுமே ஒர்க் ஆகல, உள்ள வந்து எதையும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து செம சாக்கு, எதிரே பார்க்கல. சரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சில கைரேகைகள், அதாவது இவங்களுடைய குடும்ப உறுப்பினர் தவிர இல்லாத ஒரு கைரேகை வந்து மாட்டுது. சோ அந்த கைரேகை பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுடைய கைரேகை. அந்த இவங்க பக்கத்து வீட்டுக்கு பேக் சைட்ல இருக்க அந்த சர்வானந்தனுடைய அவனும் அந்த வயசுக்குள்ளதான் வர்றான். சோ அவனுடைய போனை வந்து ட்ரேஸ் பண்றாங்க, போன் அடிக்கிறாங்க, எல்லாமே சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. அந்த 3 பேர்ல வந்து இறந்த அம்மாவை பத்தி எல்லாரும் வந்து எந்த விதமான நெகட்டிவ் சொல்ல பாசிட்டிவா தான் சொல்றாங்க. ஆனா சில பேர் வந்து பக்கத்து வீடும் சரி அந்த ஏத்த வீடும் சரி, சார் இங்க வந்து என்னன்னா அந்த சர்வானந்தன்ற பையன் வந்து வந்து எங்க அம்மா தற்கொலைக்கு நீந்தா காரணம், எங்க அப்பா கொலைக்கு நீந்தா காரணம்னு சொல்லி இவன்ட்ட வந்து திட்டிட்டு இவன்ட்ட திட்டுவான், உன்னைய வந்து ஒரு நாள் வந்து கொலை பண்ற பாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கான் சார். அந்த அம்மாவை வந்து திட்டி இப்படிலாம் ஒரு பிள்ளைய பத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அந்த சர்வானந்த் பையன் வந்து திட்டிருக்கான் சார், இது எல்லாத்துக்கும் தெரியும் சார் அப்படின்னா ஃபுல்லாவே நோட் பண்ணியிருக்காங்க போலீஸ். சர்வானந்த் அம்மாவை பத்தி விசாரிச்சிருக்காங்க. சுகந்தகுமாருக்கும் சர்வானந்தோட அம்மாவுக்கும் வந்து எப்படியோ ஒரு கள்ள உறவு ஏற்பட்டுருச்சு. இவங்க 2 பேரும் வந்து அந்த அந்த அம்மாவுடைய வீட்டுல வந்து தான் இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் வந்து தெரியுது. அவர் வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து எதுவுமே சொல்லாம அவர் அந்த வீட்டுல வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஸோ தற்கொலை பண்ணோன்னா பையன் சர்வானந்த் வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போறான். பக்கத்து வீடு ஏத்த வீடு எல்லாரும் வந்து திட்டுறாங்க, ஏமா இப்படி பண்ற அப்படி இப்படின்ட்டு. ஆனா அதையும் மீறி அவங்களுக்கான கள்ள உறவு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. இவன் வந்து என்னன்னா பையன் வந்து சொல்லி பாக்குறான், அந்த அம்மா வந்து கேட்கிற மாதிரி இல்ல. ஒரு ஸ்டேஜ் வந்து நான் வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது வந்து நான் வந்து இங்க கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பாக்குறான். அந்த அம்மா மசியில. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இப்ப எல்லாரும் வந்து திருப்பி சொல்றாங்க, ஏமா இப்படி ஆயிப்போச்சு என்ன அப்படின்னா, அந்த அம்மா வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மன கொதிப்புல, அதாவது பையனும் வராம இருந்தா ஒரு ஸ்டேஜ்ல மன கொதிப்புல வந்து போய் வந்து ட்ரெயின் முன்னாடி போய் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. சோ இவன் வந்து என்னன்னா அந்த விஷயம் கேள்விப்பட்டு வந்தவன் வந்து இவன் அந்த சுகந்தகுமார் வீட்டுல வந்து சத்தம் போறான், உன்னாலதான்டா என் குடும்பம் போச்சு, என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு சொல்றான். இவன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போ போ அப்படின்னு அதெல்லாம் இல்லை அப்படின்னு. சோ அது வந்து என்னன்னா அப்படியே வந்து அமைக்கிட்டான். ஆனா பையன் வந்து மனசுல வந்து சில முடிவு எடுத்திருக்கான். இவங்களுக்கு வந்து டார்கெட் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. சர்வானந்த் வந்து கொலையாளியை இருக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா அந்த உடைக்கப்பட்ட அந்த கதவை வந்து என்னுடைய கை அச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து என்னன்னா அந்த உள்ள இறந்து போன அந்த கொலை, அதாவது இறந்து போனவருடைய உடல்ல வந்து சில அச்சுக்கள் இருக்கு, அந்த அச்சு தான் இதுவும் தெரியுது. சோ என்னன்னா இப்படிப்பட்ட நேரத்துல வந்து ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு சென்னையில வந்து சர்வானந்தோட செல்லு வந்து ஆன் ஆகுது. ஸோ இமிடியட்டா வந்து என்னன்னா அங்க இருக்க போலீஸ் சொல்லி இமிடியட்டா அந்த இடத்துல எது இருக்கோ பார்த்துட்டு டக்குன்னு சர்வானந்தை வந்து தூக்குறாங்க. ஸோ தூக்கிட்டு வந்து இமிடியட்டா வந்து அங்க கடலூர் மாவட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க வந்து ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அவன்கிட்ட விசாரணை ஆகுது. அவன் என்ன சொல்றான்னா, அதாவது இறந்து போன வந்து சுகந்தகுமாருக்கும் எங்க அம்மாவுக்கும் வந்து ஒரு கள்ள உறவு ஏற்பட்டது. கள்ள உறவு ஏற்பட்டனால அதை பார்த்து எங்க அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஸோ தற்கொலை பண்ணனால என்னுடைய குடும்பம் வந்து ஃபுல்லாவே டவுன் ஆயிடுச்சு. எங்க அம்மா வந்துட்டு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து எங்க அம்மா வந்து என்னன்னா ஒரு விரக்தியில வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இந்த தற்கொலை என்னுடைய குடும்பம் இல்லாத காரணம் வந்து இந்த சுகந்தகுமார் தான். நான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், இவனை வந்து போட்டு தள்ளணும். அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அது வந்து கை கூடுச்சு. ஸோ நான் ஒரு நாள் வந்து என்னன்னா கையில வந்து என்னன்னா அந்த கரும்புச்சாறு வெட்டுற அருவாள் இருக்குல்ல, அந்த அருவாளை வந்து பைக்கில் வச்சுட்டு நான் போனேன். கதவு திறந்துருச்சு. இமிடியேட்டா உள்ள போனேன். அங்க போய் ஜாலியா வந்து அந்த சுகந்தகுமார் நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தான். ஒண்ணுமே எடுத்தேன், வச்சு வச்சு சர்ரு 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 சர்ருன்னு ஒரு வெட்டு. ஸோ இந்த வெட்டு சத்தத்தை கேட்டு உள்ள இருந்து அவங்க அம்மா ஓடி வந்தாங்க. அவங்க அம்மா ஓடி வந்து என்னை வந்து தள்ள பார்த்தாங்க. இவன் எனக்கு என்னன்னா அவங்க வந்து திடீர்னு சத்தம் போட்டு ஊரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த அம்மா டம்பு டம்பு டம்புன்னு ஒரு 4 வெட்டு வெட்டினேன். வெட்டினல அந்த அம்மாவும் கீழே சரிஞ்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான். அப்ப பார்த்து உள்ள இருந்து அந்த பையன் வர்றான். ஸோ அந்த பையன் வந்தானா அவன் தூங்கி எந்திரிச்சு வர்றான். அவன் பையன் வந்தானே என்னன்னா செல்போன் எடுத்து என்னைய வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து சரி இவனை விட்டாலும் முடிஞ்சிடும் சொல்லிட்டு அவனையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு நான் டக்குன்னு கதவை பூட்டிட்டு யாருக்கும் தெரியாம டக்குன்னு நான் போயிட்டேன். யாரும் வந்து பார்க்கல. ஸோ இப்படிதான் இருந்துச்சு. ஒரு 2 நாள்ல வந்து எனக்கு என்னன்னா யாருமே என்னடா இதுவும் போலீஸ் வரல இது வரல அப்படியே நான் அப்படியே யோசிக்கிட்டு இருந்தேன். எதுவுமே தெரியல, யாருக்குமே தெரியல. நான் வெளியில கதவு பூட்டிட்டு வந்தனால யாருமே பெருசா வரல. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து என்னன்னா அவன் வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா பெட்ரோல் வாங்கிட்டு வர சொன்னான். ஸோ அவனுக்கு வந்து பெட்ரோல் வந்து வாங்குறதுக்கு சில கடைகள் முயற்சி பண்றான், கிடைக்கல. ஃப்ரெண்டை சொல்றான், ஃப்ரெண்டு வந்து பெட்ரோல் வந்து வாங்கிட்டு வர்றான். இவன் ஒரு நாள் வந்து யாரும் இல்லாத சமயத்துல டக்குன்னு கதவை திறந்து உள்ள போய் வந்து என்னன்னா பெட்ரோல் எடுத்து எல்லாத்தையும் ஊத்தி அந்த வந்து எரிக்கிறான். அதுக்கு முன்னாடி அவன் என்ன சொல்றான்னா, அவனுக்கு ஒரு டவுட், இவன் இந்த சின்ன பையன் வந்து செல்போன்ல நம்மளை எடுத்திருக்கானே ஏதாவது ஆயிட்டு செல்போன் எல்லாத்தையும் அங்க வந்து ஒரு 6 செல்போன் இருந்துச்சு, எல்லாத்தையும் வந்து ஃபார்வர்ட் பண்றான். ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்து என்னன்னா இதை எடுத்துட்டு போயிடலாம் ஒரு ஐடியா. ஆனா வந்து செல்போன் திடீர்னு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சுன்னு சொல்லி இந்த கொலையை வந்து வேற மாதிரி பண்ணுன்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சுட்டு வீட்டுல அந்த பீரோல அந்த இதுல துணிமணி எல்லாத்தையும் ட்ரெஸ் எடுத்து இவங்க 3 பேர்ல மேல வச்சு இந்த பெட்ரோல் அந்த இறந்து போன 3 உடல் மேலே பெட்ரோல் ஊற்றி கொடுத்தான். அவன் நான் வந்து என்ன நினைச்சேன்னு அப்படின்னு அவன் என்ன சொல்றான்னா, இது பெட்ரோல் ஊத்தினா அப்படியே அந்த வீடே வந்து எரிஞ்சிரும், எல்லா இதுவும் மறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் வந்து என்னன்னா இமிடியேட்டா கதவை சாத்திட்டு பூட்டை போட்டுட்டு போயிட்டேன். ஸோ இந்த தடவை வந்து யாரும் பார்க்கல, அப்பா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். எனக்கு வந்து என்னன்னா வீடு வந்து எரியலை. ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு. திருப்பி போய் கதவு திறக்கலாம்னா எனக்கு ஒரு பயம் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. இமிடியேட்டா வந்து நான் என் வீட்டை பூட்டிட்டு நான் வந்து எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படின்னா. அவன் கொலை பண்றதுக்கான மோட்டிவ் தெரிஞ்சு எப்படி கொலை பண்ணேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னா இமிடியேட்டா அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அவனுக்கு வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வந்த அவனுடைய நண்பனையும் வந்து அரெஸ்ட் பண்றாங்க.